رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to key to jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த விளையாட்டு விளையாடியவர் தமது கையை பன்றி இறைச்சியிலும் இரத்தத்திலும் தோய்த்தவரை போன்றவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் பகடைக்காய் ஆட்டம். சில துவாக்கள் நம் வாழ்க்கையின் தற்காலிக பிரச்சனைகளை தீர்க்கும். சில துவாக்கள் நம்மை நிரந்தரமாக பரக்கத்தாக வாழ வைக்கும். நாம் கேட்கும் துவாக்கள் ஒருபோதும் வீண் போகாது. அதனால துவாக்கள் கேட்பதை ஒருபோதும் நிறுத்திவிட வேண்டாம். துவா கேட்கும் போது தரமான சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து கேளுங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை 4 மடங்காக உயர்த்த போகும் பலம் வாய்ந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். கேட்பது ஒரு துவா, 4 வழிகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு உதவி செய்வான். முதல்ல துவா என்னன்னு சொல்லிட்டு பிறகு எத்தனை முறை எப்போ ஓதுறோம் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, உன்னிடம் நேர்வழியையும் இரையச்சத்தையும் சுயமரியாதையையும் செல்வத்தையும் வேண்டுகிறேன். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான விஷயங்கள் நேர்வழி, தக்வா, சுயமரியாதை, செல்வம். இவை நான்கும் கிடைக்க பெற்றவர் பாக்கியசாலி. இதை சாதாரணமாக இந்த துவா மூலம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். தொழுகை முடிந்து இந்த துவாவை ஓதுங்க. 5 வேளை தொழுகை முடிந்து ஓதினால் சிறப்பு. இல்லைனா ஏதாவது ஒரு தொழுகை முடிந்தாவது ஓதுங்க. குறைஞ்சது 3 முறை, அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். நீங்கள் வழக்கமாக கேட்கும் துவாக்களில் இந்த துவா இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் மாறும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தஜ்ஜாலின் வருகையின் போது மதினாவின் ஒவ்வொரு வாசலிலும் எத்தனை வானவர்கள் இருப்பார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.